தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். R E C F இரண்டு கூடுகைக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை அட்வான்ஸாக தெரியப்படுத்தி உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு உண்மையாகவே தேவ சமூகத்தில் நாம் தொடர்ந்து இந்த கான்ஃபரன்ஸ் கால் மூலியமாக கூடுகையை நடத்தி கொண்டு வருகிறோம். கர்த்தர் அதை உண்மையாகவே அங்கீகரித்து அந்த கூடுகையின் மேல் மிகவும் விருப்பமாக இருக்கிறார் என்பதை ஒவ்வொருவரும் நாம் உணர்ந்திருக்கிறோம். இருந்தாலும் கர்த்தர் இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்தில் ஏன் பிறந்தார் என்ற கேள்வியோடு ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு பத்து நிமிடம் இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள தேவன் என் மனதில் வைத்த சில தலைப்புகளை கொண்டு உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு நான்காவது தலைப்பாக பரலோகத்தின் வழியை காட்ட தேவன் இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்தில் பிறந்தார். யோவான் பதினாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். யோவான் பதினான்கு ஆறு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னே எல் என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வாரான். அப்போ கர்த்தர் இந்த பூமியில பிறந்ததின் நோக்கம் அவரே வழியும் அவரே சத்தியமும் அவரும் அவரே ஜீவனுமாயிருந்து அவரை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் போய் சேர முடியாதது இருப்பதினால் கர்த்தர் இந்த பூமியில நமக்காக பிறந்தார். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர், உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமது பலத்தினால் வழிநடத்தினீர் என்று நம்ம வாசிக்கிறோம். நம்மை மீட்டுக்கொள்ள தேவன் கிருபையை கொடுத்து பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக உண்மையாகவே அவருடைய பலத்தினால் நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகிறார். நம்மை வழிநடத்தி அந்த பரலோகத்தின் வழியை காட்ட தான் இந்த பூமியில இயேசு கிறிஸ்து பிறந்தார். அதுதான் நம்ம இந்த வசனத்தில் படித்த பிரகாரம், நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர். அவருடைய கிருபையினாலே நம்மை அழைத்து வந்தார். உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அழைத்து வந்தார். அவருடைய பலத்தினால் நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வருகிறார். ஏனென்றால் பரலோகத்தின் வழியை நமக்கு காட்ட கர்த்தர் நல்லவர். இன்னும் ஒரு வசனம் கூட யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். கர்த்தர் உண்மையாகவே வழியில நம்மை நமக்காக, இல்லையென்றால் உங்களுக்காக உன்னை காக்கிறதற்கும் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் ஒரு தூதனை எல்லா காரியங்களும் அவர் சமூகத்தை நமக்கு முன்னே அனுப்பி நம்மை பாதுகாத்து கொள்கிற தெய்வம். அதற்காக தான் பரலோகத்தினுடைய வழியை காட்ட இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தார். உபாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம் கூட நம்ம வாசிக்கிறோம். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து எந்நாளும் அவர் வழிகளில் நடப்பதற்காக இன்று நான் உனக்கு கற்பிக்கிற இந்த எல்லா கற்பனைகளையும் கைக்கொண்டு அதன்படி செய் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து எந்நாளும் அவர் வழிகளில் நடப்பதற்காக அவர் கற்பித்த அந்த கற்பனை கற்பனைகளை கை கொள்ள வழிநடத்தி வருகிறார். ஏனென்றால் பரலோகத்தின் வழியை நமக்கு காட்ட இந்த பூமியில பிறந்து நம்மை அதிகமாய் நேசிக்கிற தெய்வம் நம்மை விட்டுவிடாதபடி அவரோடு நம்மை வைத்து கொள்ளும்படியாய் அந்த பர பரலோகத்தினுடைய அந்த வாசஸ்தலத்திற்கு நம்மை நேராக அழைத்து நம்மை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் நமக்காக ஆயத்தமணி அந்த ஸ்தானத்திற்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் கர்த்தர் உண்மையாகவே ஆசைப்படுகிறார். அதற்காக தான் பரலோகத்தின் வழியை காட்ட தெய்வம் இந்த பூமியில பிறந்தார், அவதரித்தார். நம்ம சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ரெண்டில் நம்ம வாசிக்கிறோம். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறுல வழியை செவ்வைப்படுத்தினார் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆகவே நம்மை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வழியை, ஏனென்றால் அவரே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறார். ஆகவே அந்த வழியை நமக்கு காண்பித்து பரலோகத்திற்கு போகிற வழியை காட்ட அவர் வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிற தெய்வம் நமக்கு வழியை செவ்வைப்படுத்துகிறாராம். வழியை செவ்வைப்படுத்தினார், வழியை அகலமாக்கினார் என்று நம்ம வாசிக்கிறோம். முப்பத்தி ஆறாவது வசனத்தில் சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறில் வழியை செவ்வைப்படுத்தினார், வழியை அகலமாக்கினார். சங்கீதம் இருபத்தைந்து ஒன்பதில் கூட சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். வழியை செவ்வைப்படுத்துகிறார், வழியை அகலமாக்குகிறார், சாந்த குணமுள்ளவருக்கு வழியை போதிக்கிறார், சொல்லிக் கொடுக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு சொல்கிறது, நம்மேல் கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார்.
அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு அட்வைஸ் பண்ணுகிற தெய்வம், நம்ம நமக்கு ஆலோசனை தந்து கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகிற தெய்வம், கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிற தெய்வம். நீதிமொழிகள் பதினாறு ஒன்பது சொல்லுகிறது, நம்முடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவர். அப்போ முதலாவது கர்த்தர் உண்மையாகவே நம்மேல் அதிகமாய் பாசம் கொண்டபடியினால் நம்மை அவருடைய அந்த பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அழைத்து கொண்டு போக, அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி அந்த ஸ்தானத்துக்கு நம்மை கொண்டு போய் சேர்க்க, அந்த பரலோகத்தின் வழியை காட்ட இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறந்து வழியை உண்மையாகவே கர்த்தரிடத்தில் அன்பு கொண்டு எல்லாரும் அவர் வழிகள் நடப்பதற்காக அவர் கற்பித்த கற்பனைகளை கைக்கொள்ள நம்மை வழிநடத்தினார். வழியை செவ்வைப்படுத்தினார், வழியை அகலமாக்கினார். சாந்த குணமுள்ளவருக்கு தமது வழியை போதிக்கிறார். நம்மேல் கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார். நம்முடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறார். கர்த்தர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினேழு சொல்லுகிறது, இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று உரிமை பாராட்டுகிற தெய்வம். கர்த்தர் நம்ம மேல எவ்வளவு விருப்பமாக இருக்கிறார், உரிமை பாராட்டுகிறார். நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆகவே கர்த்தர் உண்மையாகவே நம்ம மேலே அவ்வளோ பிரியமாக இருக்கிறாருங்க. கர்த்தர் நல்லவர். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் எழுபத்தி ஒன்பதாவது வசன வசனத்தில் கூட நம்ம வாசிக்கிறோம், நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அரு அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்றான். நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம், மோஸ்ட் ஹை பிளேஸ், உன்னதத்திலிருந்து உன்னதமான தெய்வம், அந்த தெய்வம் நமக்காக இந்த பூமியில தோன்றிய அருணோதயம், அதற்காக தான் அவர் பிறந்தார். நம்மை அவர் அவர் அவர்கிட்ட அவர்கிட்ட அவரிடத்துல நம்ம கொண்டு போயிடணும் அவர், அதுதான் அவருக்கு ஆசையே. அதனால தான் அவர் உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது சந்தித்திருக்கிறது என்றான். ஆகவே ப பரலோகத்தின் வழியை காட்ட தெய்வம் நமக்கு எப்பேற்பட்ட வழிநடத்துதல்களை கர்த்தர் நமக்கு காண்பித்து சத்தியத்தை கொடுத்து ஜீவனை, அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் நம்மை அதிகமாய் நம்மை நேசிக்கிறார். ஆகவே கருவிலே தெரிந்து கொண்ட நம்மை நம்மை உண்மையாகவே தெரிந்து கொண்டு அவர் ஊழியத்தை செய்ய நம்மை கர்த்தர் தயார்படுத்தி வருகிறார், உருவாக்கி கொண்டு வருகிறார். உண்மையாக இந்த இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த R E C F கூடுகளில் இருக்கிற ஒவ்வொருவரையும் உண்மையாகவே ஒரு புதிய மாற்றத்தை, கர்த்தர் உண்மையாகவே நம்ம எடுத்து பயன்படுத்தும்படியாக நம்ம ஒப்பு கொடுப்போமானால், நம்மளுடைய சரீரங்களை ஜீவபலியாக ஒப்பு கொடுப்போமானால், பரலோகத்தின் வழியை காட்ட இறங்கி வந்த நமக்காக உண்மையாகவே அவதரித்த பிறந்த தெய்வம் நம்மை விடவே மாட்டாருங்க. அவர்தான் நமக்கு வழி, அவர்தான் நமக்கு சத்தியம், அவர்தான் நமக்கு ஜீவன். ஆகவே கர்த்தர் உண்மையாக நம்மேல அன்பு கூர்ந்து நம்மளுடைய வழிகளை நடப்பதற்காக அவர் கற்பிக்கிற கற்பனைகளை கைக்கொள்ள நாம் உண்மையாகவே தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர் வழியை செவைப்படுத்தி இருக்கிறார், அகலமாக்கியிருக்கிறார், உண்மையாக தமது வழியை போதிக்கிறார், நம்மில் கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார். பிரயோஜனமாய் இருக்கிறதை நமக்கு போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியிலே நம்மை நடத்த தேவனாகிய கர்த்தர் முன் வந்து நம்மேல் மிகவும் பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர். அதனால தான் உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது. நம்மை சந்திக்க வரும்பொழுதெல்லாம் நாம் அவர் அண்டையில் வரும் பொழுது கர்த்தர் உண்மையாகவே நம்மை அரவணைத்து, அவர் வலதுகரத்தினாலே நம்மை அரவணைத்து பாதுகாத்து, அவர் பிரசன்னத்தினாலே மூடி அவருடைய நிழலில் நம்மை தங்க வைப்பார். கர்த்தர் தாமே இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர்.